கோவை முன்னாள் மேயர் கல்பனா ஆனந்தகுமார் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். கோவையின் முன்னாள் மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் உடல்நலக்குறைவு மற்றும் தனிப்பட்ட காரணங்களுக்காக தனது மேயர் பதவியை ராஜினாமா செய்வதாக கூறி மேயர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்நிலையில் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் தனது குடும்பத்துடன் மனு அளித்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தனது கணவருக்கு சொந்தமான வீடு தொடர்பான வழக்கு ஒன்று நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில் அந்த சொத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் இந்த வழக்கில் எதிர்மனுதாரராக ராமு என்கின்ற பட்டியலின பெண்ணை குடியமர்த்தியுள்ளார். நான் அந்த பெண்ணை ஜாதி பெயர் சொல்லி திட்டுவதாக கூறி என் மீது பொய் புகார் அளித்து தற்போது விசிக கட்சியினரோடு சேர்ந்து எனக்கு எதிராக நகர் முழுவதும் போஸ்டர் ஒட்டி ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக கூறுகிறார்கள். இதில் விசிக கட்சியைச் சேர்ந்த கோவை கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்டீபன் மற்றும் ரங்கநாதன் ஆகியோர் என்னை அழைத்து ஐந்து லட்சம் கொடுத்தால் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டோம் என மிரட்டுகிறார்கள். இதே போல நான் கவுன்சிலராக வார்டு பகுதிக்குட்பட்ட மணியன்காரம்பாளையத்தைச் சேர்ந்த ஆறுக்குட்டி மற்றும் முன்னாள் மதிமுக கவுன்சிலர் கிருஷ்ணசாமி உள்ளிட்ட சிலர் என் மீது தொடர்ந்து பொய் புகார்களை அளித்ததன் பேரிலேயே எனது மேயர் பதவியை ராஜினாமா செய்ததாகவும் தற்போது சிலர் என்னை பணம் கேட்டு மிரட்டுவதாகவும் தனக்கும் எனது குடும்பத்திற்கும் காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் கூறினார்.
அது வந்து சிவில் கேஸ் நடந்துட்டு இருக்குது. இந்த கேஸ் நடத்தி நடந்துட்டு இருக்கிற நேரத்துல வந்து அந்த கேஸ் நடத்துறவரோட தம்பி கோபாலுங்கிற ஒருத்தர் வந்து எங்க வீட்டுக்குள்ள வந்து பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து அவங்க அவரும் அவரோட பையன் வந்து சந்தோஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க வீட்டு எங்க மாமியார் இருந்த வீட்டை வந்து பூட்டிட்டு அவங்க எங்க கொழுந்தியா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த டைம்ல வந்து வீட்டோட பூட்டை உடைச்சு உள்ள பூந்துட்டாங்க. நாங்க அப்பயும் வந்து சரவணம்பட்டி காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அப்ப வந்து காவல் நிலையத்துல எங்களையும் அவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. விசாரிக்கிறப்ப காவல் நிலையத்துல வந்து நாங்க வந்து கோர்ட்டு மூலியமா பாத்துக்கிறோம், இந்த தப்பு நடந்துருச்சு, இந்த தப்பு நடக்காம நாங்க கோர்ட்டு மூலியமா பாத்துக்கிறோன்னு அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பதினொன்னு பத்துல வந்து எங்க மாமியார் வந்து வீட்டை கிளீன் பண்றதுக்காக ஆயுத பூஜைக்காக எங்க மாமியாவும் குழந்தையாவும் வந்து வீட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து அந்த கோபாலுங்கிறவர் வந்து வீட்டுக்குள்ள வந்து நாங்க ராமுங்கிற ஒரு அம்மாவை வந்து குடி வச்சிருக்கிறோம். நாங்க தான் வந்து குடி வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த அம்மாவை வந்து அவங்க கையில எடுத்துட்டு நாங்க வந்து ஜாதி பத்தி பேசணும், அப்படி அது பண்ணோம் இது பண்ணோம்னு சொல்லி எங்க மேல தப்பான ஒரு புகாரை கொண்டு போய் இப்ப வந்து கமிஷனர் கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஆனா நாங்க ஒண்ணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து எங்க குழந்தையாவும் மாமியாவும் கிளீன் பண்ண போயில ராமுவும் அந்த கோபால் ரெண்டு பேரும் என் குழந்தைய அடிச்சுட்டாங்க. அடிச்சு அவங்க முடியாம நாங்க கொங்குநாடு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருந்தோம். அதையும் நாங்க கொண்டு இப்ப கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்கியிருக்கிறோம். அந்த தப்பை மறைக்கிறதுக்கு வேண்டி அவங்க ரெண்டு பத்துல வந்து இந்த மாதிரி வந்து இவங்க ஜாதி பத்தி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி கமிஷன் ஆபீஸ்ல வந்து எங்க மேல பிசிஆர் கேஸ் கொடுக்க சொல்லி ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப டெய்லி வந்து எங்களை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களை தூண்டுறது வந்து மணிகாரம்பாளையத்துல இருக்கிற முன்னாள் கவுன்சிலர், மதிமுக கவுன்சிலர் கிருஷ்ணசாமியும் ஆறுக்குட்டி அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த அம்மாவை தூண்டி விட்டுட்டு எங்களை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குது. இந்த பிரச்சனையினால என் என் உயிர் போனா இதுக்கு காரணம் வந்து ஆறுக்குட்டி, கிருஷ்ணசாமி, கோபால், நான் அவங்க பையன் வந்து சந்தோஷ், ரங்கநாதன்.
ரங்கநாதன்.
ரங்கநாதங்கிற ஒருத்தர் வந்து டெய்லி டார்ச்சர். எங்க வீட்டுக்காரர் ரோட்ல போயிட்டு வண்டியில வந்தாலே வந்து கல் எடுத்து வீசுறாரு வீட்டு மேல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த அம்மா வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இவங்கனால வந்து என் குழந்தைய ரெண்டு பேர்த்துக்கு, எங்க வீட்டுக்காரருக்கு, எங்க எனக்கு இதுக்கு வந்து எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. இதுக்கு வந்து கண்டிப்பா அவங்க மேல வந்து சிவியரா ஆக்ஷன் எடுத்து இதுக்கு என்னங்கிறது எங்களுக்கு சொல்லணும். இதுல வேற விடுதலை சிறுத்தைக்காரங்க வந்து ஸ்டீபன் ஒருத்தர் வந்து கூப்பிட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க.
ரங்கநாதன்
என்ன நடந்துச்சு?
ரங்கநாதன் வச்சு மிரட்டிட்டு இருக்கிறாங்க.
சுவரொட்டி
சுவரொட்டி ஒட்டி இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்றோம். முன்னாள் மேயர் வந்து கல்பனா மேலையும் ஆனந்தகுமார் மேலையும் வந்து கேஸ் போடணும், பிசிஆர் கேஸ் போடணும். நாங்க வந்து நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு சொல்லி எங்க பத்தொன்பதாவது வார்டு ஃபுல்லா நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறாங்க. கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி, இப்ப மாவட்ட கழக ஆபீஸ் முன்னாடி, இதுல எல்லாமே இந்த மாதிரி நோட்டீஸ் ஒட்டி எங்களை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்றோம்.
இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எங்க வார்டு ஃபுல்லா வந்து ஒட்டி வச்சிருக்கிறாங்க.
ரங்கநாதன் வந்து எங்களுக்கே மெசேஜ் பண்றாரு. இந்த மாதிரி மெசேஜ் பண்ணி பணம் கேட்கிறாரு.
எங்களுக்கே ரங்கநாதன் வந்து மெசேஜ் பண்றாரு. இந்த மாதிரி பண்ணி பணம் கேட்கறாங்க.
பணம் கேட்டாங்க. ஆமா, ரங்கநாதன் வந்து ஆள் மூலியமா பணம் கேட்டாரு.
ஆமா, ஆள் மூலியமா கேக்குறாங்க, டைரக்டா கேட்கல, வேறவங்க மூலியமா பண்ணி எங்ககிட்ட பணம் கேட்கறாங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி அனுப்பிச்சு இது நடக்குது.
என்ன சொல்லி கேட்குறேங்க? பணம் கொடுத்தா ஆர்ப்பாட்டம் அந்த மாதிரி.
ஆமா, வாங்கிக்குவோம், எஃப்ஐஆர் போட மாட்டோம். இல்லைன்னா வந்து முக்கியமா வந்து என் மேலையும் எங்க கணவர் மேலேயும் வந்து எஃப்ஐஆர் போட்டே ஆகணுமாமா, பிசிஆர் போட்டே ஆகணும்.
பிசிஆர் கேஸ் போடுவோங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனா நாங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது.
எதுவுமே நாங்க பண்ணல. அந்த அம்மா என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. குடத்துல வந்து ஒண்ணுமே இல்லாத குடத்துல கொண்டு போய் குடத்துல வந்து சாயத்தை கலக்கி வச்சுட்டாங்க. சாயத்தை கலக்கி வச்சு குடிச்சு சாகுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கிறாங்க. நான் சாயத்தை கலக்கினது வீடியோ எடுத்தவங்க, நான் கலக்குனல அப்ப வீடியோ எடுத்திருப்பாங்கல்ல, அதைய அந்த வீடியோ காமிக்கணும்ல. எந்த ஆதாரமே இல்லாம நான் வந்து சாயத்தை கலக்கினேன், சாக சொல்றாங்க, எங்க ஜாதியை பத்தி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாம எங்க குடும்பத்து மேல ஒரு அபாண்டமான பொய் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீட்டு பிரச்சனை வந்து நாங்க கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறோம். கேஸ் வந்து சிவில் கேஸ் நடந்துட்டு இருக்குது. நாங்க கோர்ட் மூலியமா பாத்துக்கிறோம்னு சொல்லியாச்சு. இப்ப எங்களை டெய்லி மன உளைச்சல் பண்ணி, நான் கவுன்சிலர் ஆகி மேயர் ஆனதுல இருந்து எனக்கு ஒவ்வொரு நாளும் மன உளைச்சல். நான் இவங்களோட பிரச்சனைனாலதான் நான் இந்த மேயர் பதவியே ரிசைன் பண்ணேன். நான் மேயர் பதவி ரிசைன் பண்ணதுக்கு ஆறுக்குட்டி, கிருஷ்ணசாமி இவங்க ரெண்டு பேரும் தான் என் மேல டெய்லி பெட்டிஷன் போட்டே இருந்தாங்க.
இவனால இவங்கனால வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சல். இந்த நாலு வருஷமா மன உளைச்சல். இப்ப என்னோட பர்சனல் பிரச்சனை இதை புந்து மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து நான் இப்ப வந்து நம்ம போலீஸ் கமிஷனர் கிட்ட வந்து நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கிறேன். கமிஷனர் வந்து தீர விசாரிச்சு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி
பதவியை ராஜினாமா பண்ணும்போது உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலதான் பதவி ராஜினாமா செய்யணும்னு சொன்னீங்க.
ஆ ஆமா, நான் உடல்நிலை சரியில்லாத காரணம்.
ஆனா இப்போ ஒரு பெரிய பிரச்சனை சொல்றீங்க, இதனாலதான் பிரச்சனையா?
நான் உடல்நிலை உடல்நிலையும் சரியில்லை எனக்கு. ஆனா ஒவ்வொரு என் மேல ஒரு தப்பான குற்றச்சாட்டு வந்துட்டு இருந்து பாத்தீங்களா, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்லி இதை முழுக்க முழுக்க அவங்கதான் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துங்க. இந்த மன உளைச்சல்னால என்னால முடியாம தான் வந்து நான் ரிசைன் பண்ணேன். என்னால மன உளைச்சல் தாங்க முடியாம எனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு.
தவறான பொய் புகார் போனதுனாலதான் வந்து மேயர் பதவி போச்சு.
ஆமா ஆமா, எனக்கு மன உளைச்சல் இதனாலதான் எனக்கு மன உளைச்சல் ஆகி உடம்பு சரியில்லாம ஆகி நான் மேயர் பதவி நான் ரிசைன் பண்ணேன்.
அதே மாதிரி இப்போ
கட்சியில இருந்து எந்த அழுத்தமும் கிடையாது.
இப்ப நடுவுல எனக்கு இப்ப கட்சியில எனக்கு எந்த அழுத்தம் கிடையாது. நாங்க இன்னும் எங்க நாங்களே கட்சியில தான் இருக்கிறோம். நான் கவுன்சிலரா தான் இருக்கிறேன். இவங்க ஒவ்வொரு நாளும் என்னை டார்ச்சர். இப்ப நான் சிவன் கவுன்சிலர் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இப்பயும் வந்து டெய்லி இப்ப இது எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களோட பர்சனல் பிரச்சனை இழுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்க அந்த வீட்டுக்குள்ளேயே போக கூடாதாமா, எங்களோட சொந்த வீட்டுக்குள்ள போனா வந்து எங்க கேஸ் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவை வச்சு ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி பத்துக்கு பத்து ரெண்டு ரூம்ல வந்து ஒரு பதினோரு பேர் இத்தனை வண்டி வந்து உள்ள நிறுத்திருக்கிறாங்க.
ஓகே.
இத்தனை பேர்த்தோட வண்டி வந்து உள்ள நிக்குது. இந்த வண்டியெல்லாம் எதுக்கு வந்து?
இந்த